ஜோதிகா வந்து இப்போ சென்னையில் நடந்த ஒரு இந்தி பட ப்ரொமோஷனுக்காக வந்திருக்காங்க. வந்த இடத்துல வந்து நம்ம ரிப்போர்ட்டர் சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வினா, ஏற்கனவே வந்து லோக்சபா நட தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த லோக்சபா தேர்தலில் வந்து அவங்க வாக்களிக்கவில்லை. ஏற்கனவே முன்னாடி வந்து நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து செலவழிக்கிற காசை வந்து பள்ளிக்கூடங்களுக்கு செலவழிங்க அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த கருத்தை வந்து சர்ச்சையாக வெடிச்சிச்சு. எப்படி ஒரு கோயிலுக்கு செலவழிக்கிற காசை வந்து நீங்கள் பள்ளிக்கு செலவழிங்க அப்படின்னோம்னா பல பேர் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க, பல பேர் பாராட்டினாங்க. ஓ, ஜோதிகாவுக்குள்ள இப்படி ஒரு திறமையா, இப்படி ஒரு புரட்சிகரமான பெண்ணா அப்படின்னு சொல்லி எல்லோரும் வந்து வியந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க பள்ளிக்கூடத்துக்கு எது செலவழிச்சாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து அவங்க சினிமா சினிமா சினிமான்னு இருந்தாங்க. இப்போ வந்து அவருடைய கணவர் சூர்யா கொடுக்கிட்டு நேராக வந்து மும்பை பறந்துட்டாங்க. மும்பையில் போய் ஒரு வீடு எடுத்து அங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க ஹிந்தி படம் நடிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லி இருக்கிற டயத்தில் ஒரு ஹிந்தி பட ப்ரொமோஷனுக்காக நேராக வந்து சென்னை வராங்க. சென்னை வந்த இடத்துல வந்து ரிப்போர்ட்டர், நம்ம ரிப்போர்ட்டர் இருக்காங்களே, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நீங்கள் கடந்த லோக்சபா தேர்தலில் வந்து ஓட்டே போடலையே ஏன்னு கேட்டாங்க. ஓட்டே போடல ஏன்னு கேட்டோம்னா சூ சூர்யா சோதியாவுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. திடீர்னு ஆன்லைனில் தான் இருக்குது அப்படின்ட்டாங்க. ஆன்லைனில் என்னம்மா இருக்குது? சோப்பு இருக்குது, சீப்பு இருக்குது, லிப்ஸ்டிக் இருக்குது, கேர்ப்புன்னு இருக்குது, பொட்டு இருக்குது, சேலை இருக்குது, சுடிதார் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஓட்டு இருக்கா? என்னங்க இப்படி ஒரு ஒரு பொருளை கிளப்புறீங்க? பொருளை கிளப்புறா இல்லை மக்களுக்கு தான் தெரியாத ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்களா? ஆன்லைனில் ஓட்டு போடலாமா? இப்படி ஓட்டு போடுறதா இருந்தால் தான் தமிழகத்தில் எதுக்கு அறுபத்தொம்போது பர்சன்ட் வந்து ஓட்டு போடுறாங்க? நூறு பர்சன்ட் போடலாமே. நூறு பர்சன்ட்னா நூற்றி பத்து பர்சன்ட் போட்டாலும் போட்டது தான். ஆன்லைனில் போடுற ஓட்டை வந்து நம்மளுக்கு இது வரைக்கும் யாருமே சொல்லலை பாருங்க. எவ்வளோ ஒரு கொடுமையான விஷயம். சோ ஜோதியாவை சொல்லியிருக்காங்க, நம்மளும் சொல்லலை. இதில் இன்னொன்று சொல்கிறாங்க, நான் வருஷம் வருஷம் ஓட்டு போடுவேன். பாவிங்களா, வருஷம் வருஷம் ஓட்டு போடுறாங்க, நாங்களும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு போடுறோம். இப்படி சர்ச்சையான கருத்தை சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சேனலை வந்து நீங்கள் வந்து சப் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நான் தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அதே மாதிரி வந்து நம்ம video லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்தை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இன்றைக்கி சர்ச்சையான கருத்துக்களை சொல்லி பிரபலமாகி இருக்கிற ஜோதிகா பற்றி பார்த்துருவோம். ஜோதிகா ஜோதிகா வந்து கடந்த லோக்சபா தேர்தல் நடந்துச்சு பார்த்தீங்களா, பத்தொன்பதாம் தேதி. அன்னைக்கு வந்து வரவே இல்லை. வரவே இல்லைன்னா ஓட்டு போடலை, வரவில்லை, தமிழ்நாட்டுக்கே வரல. ஏன்னா இப்போ அந்த சூர்யா வீட்டுக்கு போய் நேராக போய் மும்பையில் செட்டில் ஆகிட்டாங்க. மும்பையில் செட்டில் ஆனது பல காரணங்கள் சொல்லப்படுது. ஏன்னா இது வரைக்கும் வந்து திருமணம் பண்ண காலத்துலேருந்து சிவகுமார், நடிகர் சிவகுமார் வீட்டில் ஒன்றா தான் எல்லோரும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து என்னமோ சூர்யா கொடுத்துட்டு நேராக வந்து மும்பை பறந்துட்டாங்க. மும்பை பறந்ததுக்கு காரணம் கேட்டால் ஹிந்தி படம் நடிக்க போகிறோம். ஒரு பக்கம் புருஷன் போய் சூர்யா பக்கம் ஒரு பக்கம் ஹிந்தி படம் நடிக்க போகிறாங்களா, இவங்க ஜோதிகா போய் ஹிந்தி படம் நடிக்க போகிறாங்களா, சூர்யா நடிக்கிறதுக்காக போனாங்களா ஜோதிகா நடிக்கிறதுக்காக போனாங்களான்னு தெரியல. ஏன்னா ஜோதிகா தான் இப்போ வந்து ஹிந்தி படத்தில் வந்து கமிட் ஆகி நடிச்சுக்கிருக்காங்க. அப்படி தான் இப்போ வந்து ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற ஒரு படம் நடிக்கிறாங்க. அந்த ஸ்ரீகாந்த் படத்தோடைய ஒரு ப்ரொமோஷனுக்காக வந்து சென்னை வராங்க. சென்னை வந்த இடத்துல பல்லாவரத்தில் வந்து ஒரு ரிப்போர்ட்டரோட வந்து ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கில் வந்து ரிப்போர்ட்டர் வராங்க. ரிப்போர்ட்டர் வந்த உடனே கேள்வி கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் லோக்சபா நடந்த தேர்தல் நடந்துச்சு, லோக்சபா தேர்தலுக்கு வந்து நீங்கள் வருவீங்க, நீங்கள் வந்து வந்து ஓட்டு போடுவீங்க அப்படின்னு பார்த்தா நீங்கள் வரவே இல்லை, ஏன் ஓட்டு போடல அப்படின்ன உடனே அவங்களுடைய முகம் கொஞ்சம் இறுகிருச்சு. என்னடா இது இப்படி ஒரு கேள்வி கேட்டுப்புறாங்க, என்னடா பதில் சொல்ல போகிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கிறவங்க, நான் வந்து வருஷ வருஷம் ஓட்டு போடுவேன் அப்படின்ட்டாங்க. வருஷம் வருஷம் ஓட்டு போடுவீங்களா? என்னம்மா இது பர்த்டேயா? பர்த்டே தான் வந்து வருஷம் வருஷம் பர்த்டே கொண்டாடுவாங்க. இது ஓட்டு போடுறது அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஓட்டு போட முடியும். சட்டசபை எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனாக இருந்தாலும் சரி, நம்ம ஓட்டு போடுறோம் பார்த்தீங்களா, பிரசிடென்ட் எலெக்ஷன், கவுன்சில் எலெக்ஷன், எந்த எலெக்ஷனாக இருந்தாலும் அஞ்சு வருஷத்துக்கு தான் ஓட்டு போட முடியும். ஆனால் இவங்க வருஷம் வருஷம் ஓட்டு போடுறோம்னு இருக்காங்க. ஓட்டுன்னா என்ன இவங்களுக்கு தெரியுமா? சோதியாவுக்கு ஓட்டு போடுறதுன்னா என்னன்னு தெரியுமா? இது வரைக்கும் ஓட்டு போட்டிருக்காங்களா? வருஷம் வருஷம் ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அங்கிருந்த ரிப்போர்ட்டர் ஃபுல்லாக ஐயோ என்னடா இந்த அந்த பொண்ணு வந்து இப்படி சொல்லுது, மும்பை போன உடனே எல்லாம் மறந்துட்டாங்க போல இருக்குது. அதனால் வந்து இல்லைம்மா அஞ்சு வருஷத்துக்கு தான் ஒரு தடவை ஓட்டு போட முடியும் அப்படின்ற. ஆமாம் ஆமாம் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஓட்டு போட முடியும், நானும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஓட்டு போட்டிருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ ஓட்டு போடுறதை பற்றி அவங்களுக்கு தெரியல. இதில் அவங்க ஓட்டு போட வந்தால் என்ன வராட்டி என்ன அப்படிங்கிற கேள்வி வந்து பலருக்கு என்ன வந்துருச்சு. அதுக்கு அடுத்து அவர் சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஆன்லைனில் தான் இருக்கே அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆன்லைனில் இருக்கா? ஆன்லைனில் என்னப்பா இருக்குது? ஆன்லைனில் டிவி இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது, எதுதான் இருக்குது, சோப்பு இருக்குது, சீப்பு இருக்குது, கண்ணாடி இருக்குது, சேலை இருக்குது, சுடிதார் இருக்குது, இல்லை லிப்ஸ்டிக் இருக்குது, பவுடர் இருக்குது, கேர்பின் இருக்குது. இந்த மாதிரி ஆன்லைனில் நிறையா விஷயம் இருக்குது. அது வந்து அந்த அமேசான் இருக்குது பார்த்தீங்களா, அமேசான் இருக்குது, அதுக்கடுத்து ஃப்ளிப்கார்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறையா பேர் வந்து ஆன்லைனில் போடுறாங்க. இதில் எந்த ஆன்லைனில் வந்து ஓட்டு போடுறாங்க நம்மளுக்கு தெரியல. நம்மளுக்கு தெரிஞ்சதா ஆன்லைனில் ஓட்டு போட்டுக்கலாம். ஆன்லைனில் ஓட்டு போட்டுதுன்னு வச்சுங்க, இன்றைக்கி வந்து எல்லோரும் வந்து புலம்பிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, எழுபத் அறுபத்தொம்போது பர்சன்ட் தான் ஓட்டே போட்டிருக்காங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லி ஒரு இதே ஒரு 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 அறுபத்தொம்போது பர்சன்ட் தான் ஓட்டே போட்டிருக்காங்க தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத உடச்சி ஒரு நூறு பர்சன்ட் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்ல வச்சிருக்கலாம். எல்லாத்தையும் ஆன்லைனில் போட விட்டுருக்கலாம்ப்பா. ஏன்னா இன்றைக்கி ஆன்லைனில் தான் எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்குது. அதேமாதிரி ஆன்லைனில் ஓட்டு போட்டிருந்தா இல்லை, இதை வந்து தேர்தல் கமிஷன் வந்து நல்லா யோசிங்க. இனிமே அடுத்த எலெக்ஷன்லாம் வருது பார்த்தீங்களா, அந்த எலெக்ஷன்லாம் வந்து ஆன்லைனில் போடுங்க. ஆன்லைன்லேயே ஓட்டு போட்டு முடிச்சுங்க, நூறு பர்சன்ட்னா நூற்றி பத்து பர்சன்டோட ஓட்டு போடலாம். ஜோதிகா மேடம் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் எல்லாரும் வந்து ஓட்டு போடுறது நல்லது. ஏன்னா இவங்களுக்கு மட்டும் ஆன்லைனில் வந்து ஓட்டு போடுற விஷயம் தெரியும் போல இருக்குது. அதுக்கு அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் எங்களுக்குன்னு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது. அந்த தனிப்பட்ட வாழ்க்கையில் சில இடங்களுக்கு நான் வெளியில் போயிடலாம்.
உடல் ரீதியாக இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து நாங்கள் வெளியே போயிடலாம், வெளியே போகிறதுனால எங்களால் வாக்களிக்க வர முடியல அப்படிங்கிறாங்க. அப்போ இவங்களுக்குன்னு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கான். ஏன் இங்கே தமிழ் தமிழ்நாட்டில் இருக்கிற யாருக்குமே தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு இல்லையா? இவங்களுக்கு மட்டும்தான் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கா? ஏன் இவங்களுக்கு மட்டும்தான் வந்து வெளியூர் போவாங்களா? ஏன் தமிழகத்தில் இருக்கிற யாருமே வெளியூர் போக மாட்டாங்களா? இன்னைக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா எங்கே இருந்தாலும் வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டே லீவு கொடுத்து, வேலை பார்க்குற ஆளுக்கு லீவு கொடுத்து, அன்னைக்கு சம்பளத்தோடு லீவு கொடுக்குறாங்க. லீவு கொடுத்து நீங்கள் போய் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதில் இவங்களுக்கு வந்து தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையில் வந்து நாங்கள் வெளியூர் போயிடலாம் அப்படின்னு பல சப்ப காரணங்கள் சொல்கிறாங்க. இந்த சப்ப காரணம் சொன்ன இந்த ஜோதிகா தான் ஒரு நீண்ட நாட்களுக்கு முன்னாடி கோவிலுக்கு செலவழிக்காதீங்க, கோவிலுக்கு வந்து நீங்கள் நிதி கொடுக்குறீங்க, கோவிலுக்கு வந்து தான தர்மம் பண்ணுறீங்க, கோவிலுக்கு பல விஷயங்கள் செய்கிறீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோவிலுக்கு செய்யாதீங்க, நீங்கள் போய் ஒரு பள்ளிக்கு செய்யுங்க, பள்ளிக்கூடத்துக்கு செய்யுங்க, ஒரு ஏழ்மையாக இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு செய்யுங்க அப்படின்னாங்க. ஓ, ஜோதிகாக்குள்ள இப்படி ஒரு சிந்தனையா, ஜோதிகாக்குள்ள இப்படி ஒரு புரட்சியா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா, அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க எந்த மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு வந்து செலவழிக்கவே இல்லை. அவங்க சொன்னது ஃபுல்லாக வந்து நீங்கள் செலவழிக்க, கோயிலுக்கு செலவழிக்காதீங்க, அந்த காசை வந்து நீங்கள் செலவழிங்க, ஆனால் நாங்கள் செலவழிக்க மாட்டோம், நாங்கள் செலவழிக்காமல் அந்த பணத்தை வச்சுட்டு நாங்கள் எஸ்கேப் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லி மும்பைக்கு போயிட்டாங்க. அது மும்பைக்கு போனாலும் பரவாயில்ல, இப்போ வந்து ஹிந்தி படம் ப்ரொமோஷனுக்காக வந்து இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு ரிப்போர்ட்டர் முன்னாடி வந்து என்ன பேசுறது அப்படின்னு தெரியாமல் குழம்பி குழம்பி பேசுகிறாங்க. இப்படி குழம்பி பேசும்போது ரிப்போர்ட்டர் சும்மா இருப்பாங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அரசியலுக்கு வருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அரசியலுக்கு வருவீங்களான்னு அவங்க ஐயோ இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதியும் வந்து எங்களுக்கு கட்சியில் அழைப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. எந்த கட்சிக்காரங்களும் அழைக்கலையாம், கூப்பிட்டுருந்தா போயிருப்பாங்க உங்களுக்கு. தமிழகத்தில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகளும் கேட்டுங்க, இது வந்து சோதியாவுக்கு அழைப்பு இல்லாதனால அவங்க வரல போல இருக்கு. இனி அழைத்தீங்கன்னாக்க அவங்க வந்து கட்சியில் இணைஞ்சிருவாங்க அப்படின்னு அதுக்கு அடுத்து ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. எனக்கு கட்சியில் சேர்ற எண்ணம் இல்லைங்க, ஏன்னா எனக்கு ரெண்டு பிள்ளைய இருக்குது, ரெண்டு பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் சினிமா படத்தில் வேறு நடிக்க ஆரம்பிச்சிட்டேன், அதில் நேரம் சம்பாத்தியம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அதனால எனக்கு இதுக்கே நேரம் சரியாக இருக்குது. எப்படி கணவனை கவனிக்கிறது கூட நேரம் கண்டுக்கல, இந்த பிள்ளைகளை வந்து பார்க்கணும், அதுக்கடுத்து சினிமா நடிக்கணும், இதுக்கு எனக்கு நேரம் சரியாக இருக்குது, அதனால் வந்து நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்தை சொல்லிட்டாங்க. இதுதான் இன்னைக்கு ஒரு பேச போல இருக்கு. எப்படி இவங்க ஓட்டு போட, ஏன் ஓட்டு போடல அப்படின்னா அதுக்கு காரணம் சொல்லலாம், இவங்க ஆன்லைனில் வந்து இருக்கே அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லி அப்போ எந்த அளவு வந்து அவங்க வந்து ஒரு தேர்தலை பற்றி, ஒரு இந்தியாவுடைய தேர்தலை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்காங்கன்னு பாருங்க. இப்போ வந்து இது வரைக்கும் அவங்க வாக்களிச்சாங்களா? இப்போ ஓட்டு போட்டால் ஒரு மனிதன் வந்து ஓட்டு போடுறது எங்கே போய் ஓட்டு போடணும்? போய் கவர்மெண்ட் நிர்ணயித்த இடத்துல போய் ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட தெரியாமல் இவங்க ஆன்லைனில் இருக்கே அப்படின்னா இவங்க எந்த மென்டாலிட்டியில் இருக்காங்க? இப்படி ஒரு மென்டாலிட்டியில் இருக்கிற இவங்களை வந்து பல புரட்சிகரமான கருத்துக்கள், பேசுகிறாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க ஒரு நடிக்கிற படங்கள்லாம் பார்த்தா புரட்சிகரமாக நடிக்கிறாங்க, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி நடிக்க முக்கியத்துவம் மாதிரி கொடுக்குறது நடிக்கிறாங்க. இவங்க என்ன ஓசியாவை நடிக்கிறாங்க? அதுக்கான ஒரு அமௌண்ட்டை வாங்கிறாங்க. அமுக்கான அமௌண்ட்டை வாங்கி பேரும் கிடைக்கணும் பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கி தான் பண்ணுறாங்க. தவிர கடைசி ஒரு வாக்களிப்பது ஒரு ஆன்லைனில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயம் கூட தெரியாமல், ஒரு வாக்குகள் எப்படி அளிப்பாங்க, வாக்கு ஓட்டு எப்படி போடுவாங்கன்ற ஒரு விஷயம் கூட தெரியாமல் ஆன்லைனில் இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு அவங்க மென்டாலிட்டி இருக்குது அப்படின்னா அவங்க எந்த நிலைமையில வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள்.